Manapparai யில் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவியிடம் பள்ளி தாளாளரின் கணவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட புகார் தொடர்பாக Trichy மாவட்ட கல்வி அதிகாரிகள் நான்கு மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ராமன் இணைந்திருக்கிறார். ராமன், யாரெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க?
லாவண்யா வணக்கம். Trichy மாவட்டம் Manapparai யில் தனியார் பள்ளியில வந்து நேற்று நான்காம் வகுப்பு மாணவி வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக வசந்தகுமார் மீது வழக்கு பதியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த உறவினரானது நேற்று பள்ளியில் தாக்கப்பட்டு பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். சாலை மறியல் மற்றும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். பின்னர் பேச்சுவார்த்தை நடத்தி பள்ளியில் உள்ள நான்கு ஆசிரியர்கள் மீதும் தாளாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. மொத்தம் ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. நேற்றே நான்கு பேரை கைது செய்த நிலையில் தற்போது இன்று ஒரு ஆசிரியர் தானாக இதாயிருக்காங்க. அது மட்டுமின்றி அந்த பள்ளியில் தொடர்ந்து காலை முதல் இதுவரையும் விசாரணை மாணவர்களிடமும் அந்த பள்ளியில் ஆசிரியர்களிடமும் விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றன. தற்போது விசாரணை முடிந்து அந்த ஆசிரியரும் ஒவ்வொருவர்களாக விசாரணை முடிந்து அனுப்பப்பட்டு வருகின்றனர். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ராமன்.